உலகத்துல மிக சுவாரஸ்யமான விஷயங்கள்ல ஒண்ணு போப்பாண்டவர் தேர்வு. உலகம் முழுவதும் இருக்கிற 140 கோடி கத்தோலிக்க கிறிஸ்துவர்களின் தலைவராக விளங்குபவர் தான் போப்பாண்டவர். போப் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருக்கிறார். ரோமன் கத்தோலிக்கர்கள் போப்பாண்டவரை இயேசுவின் நேரடி வாரிசாக கருதுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் தற்போதைய pope francis மறைவை எய்திருக்கிறார். அதையடுத்து இன்னும் சில தினங்களில் புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யப்பட இருக்கிறார். அந்த போப்பாண்டவர் தேர்வை எப்படி செய்கிறார்கள், கிட்டத்தட்ட 800 வருடங்களாக பின்பற்றக்கூடிய அந்த நடைமுறை என்ன, அதை பற்றி தான் நம்ம விரிவா இப்போ பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவசியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு அது உதவியாக இருக்கும். போப்பாண்டவர் என்ற கத்தோலிக்க திருச்சபை தலைவர் பொறுப்பு எப்படி உருவானது அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். கிறிஸ்துவனுடைய ஆரம்பகால சீடர்களான அப்போஸ்தலர்களில் முதன்மையானவராக கருதப்படக்கூடிய செயின்ட் பீட்டரின் உயிர் போன்றவராக போப்பாண்டவரை கருதுகிறார். போப்பாண்டவராக தேர்வு செய்யப்படுபவருக்கு முழு கத்தோலிக்க திருச்சபை மீதான முழுமையான அதிகாரம் அளிக்கப்படுது. கத்தோலிக்கர்கள் தங்களுடைய வழிகாட்டியாக பைபிளை நாடுவது வழக்கம். அதே போல அவர்கள் திருச்சபையின் நம்பிக்கைகள் மற்றும் நடைமுறைகளை நிர்வகிக்கக்கூடிய போப்பினுடைய போதனைகளை அதிகம் விரும்புபவர்களாகவும் இருக்கிறார்கள். உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்துவர்களில் பாதி பேர் ரோமன் கத்தோலிக்கர்களாக இருக்கிறார். இவர்கள் அனைவருமே போப்பாண்டவரை இயேசுவின் நேரடி வாரிசாக கருதுகிறார்கள். அதே நேரத்தில் புராட்டஸ்டன்ட்டுகள், ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்துவர்கள் உள்ளிட்ட சில பிரிவுகளை சேர்ந்த கிறிஸ்துவர்கள் போப்பாண்டவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. போப்பாண்டவர்களின் நாடு vatican. உலகின் மிகச்சிறிய நாடு இதுதான். இது italy க்கு அருகில் இருக்கக்கூடிய நாடாக இருக்கிறது. போப்பாண்டவருக்கு ஊதியம் கிடையாது. ஆனால் அவரது பயண செலவுகள் மற்றும் வாழ்க்கை செலவுகள் எல்லாவற்றையுமே vatican நிர்வாகம் ஏற்றுக்கொள்கிறது. இப்போதைய pope francis மறைந்ததை அடுத்து அவரது இறுதி சடங்கு நிறைவேறிய பிறகு புதிய போப்பாண்டவர் வாக்கெடுப்பு மூலம் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்.
போப்பாண்டவராக இருந்து மறைந்தவர்களின் இறுதிச் சடங்கு கூட பாரம்பரியமாக பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறையாகவும் இருந்து வருகிறது. அந்த வகையில போப் பதவி வகித்தவர்களை சைப்ரஸ் ஈயம் ஓக் மரத்தால் செய்யப்பட்ட 3 அடுக்கு சவப்பெட்டிகளில் அடக்கம் செய்வது வழக்கம். அதே போல கட்டஃபால்க் என்று அழைக்கப்படக்கூடிய செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் இருக்கிற ஒரு உயரமான மேடையில பொதுமக்கள் பார்வைக்காக போப் உடலை வைப்பதும் வழக்கம். ஆனால் இந்த நடைமுறைகளை மறைந்த போப்பாண்டவர் ரத்து செய்திருக்கிறார். தன்னை துத்தநாகம் பூசப்பட்ட எளிய மரச்சவப்பெட்டியில் வைக்க அவர் அந்த சவப்பெட்டியை தேர்வு செய்து தந்திருக்கிறார். அதோடு செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவின் உயரமான மேடையில் வைக்கும் பாரம்பரியத்தையும் அவர் ரத்து செய்திருக்கிறார். vatican ஆல் சிறப்பு முக்கியத்துவமும் சலுகைகளும் வழங்கப்படக்கூடிய தேவாலயத்தை தான் பசிலிக்கா என்ற பெயரை சேர்த்து அழைக்கிறார். மறைந்த pope francis உடல் சவப்பெட்டியில வைக்கப்பட்டு மூடி திறக்கப்பட்டிருக்கிற நிலையில அஞ்சலி செலுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படுது. அவரது உடல் ரோம் நகர்ல 4 பெரிய பசிலிக்காக்களில் ஒன்றான செயின்ட் மேரி மேஜர் பசிலிக்காவில நல்லடக்கம் செய்ய இருக்காங்க. அதன்படி vatican உக்கு வெளியே அடக்கம் செய்யப்படக்கூடிய போப்பாகவும் மறைந்த pope francis விளங்குகிறார். புதிய போப் பதவிக்கு ஞானஸ்தானம் பெற்ற கத்தோலிக்க பிரிவை சேர்ந்த எந்த ஒரு ஆணையும் போப்பாக தேர்வு செய்ய முடியும். ஆனாலும் கத்தோலிக்க திருச்சபையின் கார்டினல் பொறுப்பில் இருப்பவர்களே இந்த பதவியை வகித்து வந்திருக்கிறார். போப்பாண்டவர் தேர்வுக்கான வாக்கெடுப்பு முறை கடந்த 800 ஆண்டுகளாக பின்பற்றக்கூடிய ஒரு பாரம்பரியமான நடைமுறையாகவும் இருந்து வருது. இந்த வாக்கெடுப்புல பங்கேற்க தகுதியான வாக்காளர்களாக இருக்கிறவங்க உலகம் முழுக்க இருக்கிற கார்டினல்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சிவப்பு நிற தொப்பி அணிந்த கிறிஸ்துவ மத குருமார்கள் தான். உலகத்துல இப்போ 252 கார்டினல்கள் இருக்கிறாங்க. அவர்கள 80 வயதுக்கு உட்பட்டவர்கள் மட்டும்தான் வாக்களிக்க தகுதியுடையவர்களாக கருதப்படுறாங்க. அந்த வகையில 252 கார்டினல்கள்ல 117 கார்டினல்கள் 80 வயதை கடந்தவர்களாக இருக்கிறதால அவர்கள் இந்த வாக்கெடுப்புல கலந்து கொள்ள முடியாது. மீதம் இருக்கிற 135 கார்டினல்கள் தான் புதிய போப்பாண்டவரை இப்ப தேர்வு செய்ய இருக்காங்க. இவர்கள 108 பேர் போப் பிரான்சிஸால் நியமிக்கப்பட்டவர்கள். வாக்களிக்க தகுதியுடைய கார்டினல்கள் எல்லோருமே vatican உக்கு வரவழைக்கப்பட்டு தங்க வைக்கப்படுகிறார். vatican உடைய செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா தேவாலயத்தை ஒட்டி இருக்கிற சிஸ்டைன் தேவாலயத்துல இந்த வாக்கெடுப்பு நடத்தப்படுது. அப்போ வாக்களிக்க இருக்கிற கார்டினல்களுக்கும் வெளி உலகுக்கும் எந்த தொடர்பும் இல்லாத அளவுக்கு அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்படுது. மூடப்பட்ட அறையில ஒவ்வொரு நாளும் 4 தடவை வாக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. புதிய போப்பாக தேர்வாகும் கார்டினல் 3ல் 2 பங்கு பெரும்பான்மையை பெற்றிருக்க வேண்டும் என்பது விதி. இந்த சதவீதத்தை வெற்றியாளர் ஒருவர் நெருங்கும் வரை இந்த நடைமுறை சில நாட்கள் முதல் சில வாரங்கள் கூட தொடர்வது உண்டு. ஒவ்வொரு வாக்கெடுப்பின் நிறைவிலும் அந்த வாக்கெடுப்பில் பதிவான வாக்குகள் எல்லாமே எரிக்கப்பட்டுவிடும். தேவாலயத்துல இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைக்கூண்டுல புகையை வெளியேற்றி அவ்வப்போது வாக்கெடுப்பு முடிவுகள் அறிவிக்கப்படுவது வழக்கம். கரும்புகை வெளியேறினால் இன்னும் போப்பாண்டவர் தேர்வாகவில்லை என்று பொருள். வெண்புகை எப்போது வெளியேறுகிறதோ அப்போது புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யப்பட்டு விட்டார் என்று பொருள். இந்த புதிய போப்பாண்டவர் தேர்தல் நேரத்துல புகைக்கூண்டுல வெளியேறக்கூடிய புகை மூலம் முடிவுகளை அறிந்து கொள்வதற்காக செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்துல ஏராளமான மக்கள் கூடி காத்திருப்பதும் வழக்கம். வாக்கெடுப்புல பெரும்பான்மை பெற்ற கார்டினல் போப்பாண்டவர் பதவியை ஏற்பதை உறுதிப்படுத்திய பிறகு போப் பதவிக்கான தன்னுடைய பெயரை அவர் அறிவிப்பார். அதை தொடர்ந்து புதிய போப்பாண்டவர் செயின்ட் பீட்டர் சதுக்கத்தினுடைய மாடத்துல போப்பாண்டவருக்கே உரிய வெள்ளை உடையை அணிந்து மக்களுக்கு காட்சி தருவார். அப்போ அங்கு கூடியிருக்கிற திரளான மக்கள் புதிய போப்பாண்டவர்கிட்ட ஆசி பெறுவது வழக்கத்தில் இருக்கு. புதிய போப்பாண்டவரை தேர்ந்தெடுக்கும் முறை. இப்போ வாக்களிக்க தகுதி படைத்த கார்டினல்கள்ல 53 பேர் ஐரோப்பிய கண்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. ஆசிய கண்டத்தை சேர்ந்தவர்கள் 23 பேர், அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் 21 பேர், ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர்கள் 18 பேர், வட அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் 16 பேர், ஓஷியானாவை சேர்ந்தவர்கள் 4 பேர் என vatican இன் புதிய போப்பாண்டவரை விரைவில் தேர்வு செய்ய இருக்காங்க. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.